Hi guys, welcome to Cine News. Pre புக்கிங்லேயே vidaamuyarchi படம் இவ்வளவு கோடி வசூலாகியிருக்கா? பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ரெக்கார்ட் அடிக்கும் அளவுக்கு இந்த படத்தின ப்ரீ புக்கிங் ரேட் அமைஞ்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் ajith kumar நடிப்பில் உருவாகி இருக்கிற vidaamuyarchi படம் வர்ற 6ஆம் தேதி தான், அதாவது வரும் வியாழக்கிழமை உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக இருக்கு. மகிழ் திருமேனி இயக்கியுள்ள இந்த படத்தினை லைக்கா நிறுவனம் தயாரித்திருக்காங்க. படத்தின் ப்ரீ புக்கிங் இன்று முதல் தொடங்கி இருக்கு. தலைநகர் சென்னை தொடங்கி தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலையும் ப்ரீ புக்கிங் தொடங்கி இருக்கு. இந்நிலையில தான் பல தியேட்டர்களில் பெரும்பாலான டிக்கெட்டுகள் புக் ஆகிவிட்டது. அது தொடர்பாக இந்த தொகுப்பில காணலாம். ajith kumar, Trisha, Arjun, Aarav, Regina உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடிப்பில் உருவாகி இருக்கிற இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகள் அஜர்பைஜானில் படமாக்கப்பட்டது. படம் ஆங்கில படமான பிரேக் டவுன் என்ற படத்தின் தழுவல் என கூறப்படுது. ஆனாலும் அது உண்மையா என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் படக்குழு தரப்பிலிருந்து இன்னுமே வெளியிடப்படவில்லை. படத்திற்கு அனிருத் இசை அமைத்திருக்கிறார். படத்தின் பாடல்கள், டீசர் மற்றும் ட்ரெய்லர் என ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றது. படம் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆவதாக படக்குழு தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடைசியில சில தவிர்க்க முடியாத காரணங்களால் படத்தின் திட்டமிட்டபடி பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய முடியவில்லை. படத்தின் டீசர், ட்ரெய்லர் ஆகியவற்றை பார்க்கும்போது படத்தின் பெரும்பாலான பகுதி முழுவதும் அஜித்திற்கு ஒரே காஸ்டியூம் என்பது புரிகிறது. இது மட்டும் இல்லாம படம் அஜித்தின் வழக்கமான படமாக இல்லாமல் முற்றிலும் வித்தியாசமான படமாக எடுக்க வேண்டும் என திட்டமிட்டு இந்த படத்தின படக்குழு எடுத்திருக்காங்க. படத்தில் அர்ஜுன் மற்றும் ஆரவ் வில்லன்களாக நடித்திருக்காங்க. படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒளிப்பதிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. படத்தின் புக்கிங் இன்று முதல், அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் தொடங்கி இருக்கு. மல்டிபிளக்ஸ், சிங்கிள் ஸ்கிரீன் என தமிழ்நாடு முழுவதும் படம் கிட்டத்தட்ட 1000 ஸ்கிரீன்களில் ரிலீஸ் ஆக இருக்கு. படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்ததால் புக்கிங் தொடங்கியதிலிருந்தே பல காட்சிகளுக்கான பெரும்பாலான டிக்கெட்டுகள் புக் ஆகிவிட்டது. படத்தின சிறப்பு காட்சியில் திரையிட தமிழ்நாடு அரசு இன்னும் அனுமதி வழங்காததால் 9 மணி காட்சிகளுக்காக 10 மணி காட்சிகளின் ஸ்லாட்கள் ஓபன் செய்யப்படாமல் உள்ளது. ஆனாலும் படத்துக்கான புக்கிங்கில் நல்ல வசூல் இதுவரை கிடைத்திருக்கு. சுமார் 25 கோடிகளில் இருந்து 30 கோடிகள் வரை ப்ரீ புக்கிங்கிலேயே வசூல் செய்யும் என கூறப்படுது. இது படக்குழுவினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இந்த வசூல் அஜித்தின் முந்தைய படங்களுக்கான ப்ரீ புக்கிங் வசூலை விட அதிகம் என்பதால் ajith ரசிகர்கள் மகிழ்ச்சியில் இருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமாக வெளிவரவிருக்கும் vidaamuyarchi படத்தின் ப்ரீ புக்கிங் வசூல் வேட்டையை பட்டியை கிளப்பி வருது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் மட்டுமே இதுவரை நடந்து வந்த இந்த படத்தின் ப்ரீ புக்கிங் நேற்றில இருந்து தமிழகத்திலும் துவங்கியிருக்கு. இந்த நிலையில தமிழ்நாட்டில் ப்ரீ புக்கிங் மட்டுமே vidaamuyarchi 2.5 கோடி வரை வசூல் செய்திருக்கு. மேலும் வெளிநாடுகளில் 3.5 கோடி வரை வசூல் செய்திருக்கு. ajithஇன் இந்த படத்துக்காக ரசிகர்கள் பல எதிர்பார்த்துடன் காத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.